எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்ளின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான விளக்க வேள்வியை தொடங்குகிறேன். தொடர்ந்து ஐநூற்றி எண்பத்தாறு திருவாசக பாடல்களுக்கு தனித்தனியாக உரை விளக்கம் செய்து பதிவு செய்துள்ளேன். அந்த வகையிலே இப்பொழுது சிவபுராணத்தை தொடர்ந்து ஒவ்வொரு பகுதியாக தொடராக விளக்கம் சொல்லி வருகிறேன். அந்த வகையிலே வேகம் கெடுத்து ஆண்ட வேந்தனடி வெல்க, வேத வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, இந்த தொடருக்கான பொருளை நாம் இப்பொழுது பார்ப்போம். அதிகமான பொருள் செறிவை உள்ளடக்கி இருப்பதால் இதை விரிவாகத்தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. நூல்களிலே உரை நூல்கள்லாம் அவர்களால் எழுத முடியாது விரித்து, ஏனென்றால் புத்தகம் பெரிதாக போய்விடும் என்று முதல் மேம்போக்காக விளக்கி இருப்பார்கள். வேகம் கெடுத்தாண்ட என்றால் இந்த உயிருக்கு இருக்கு இல்லையா ஒரு தன்முனைப்பு, யான் எனது என்ற செருக்கு, இந்த உடலை வந்து அற்ப உடலை, நிலையில்லாத உடலையும் நிலையில்லாத உலகத்தையும் தன்னுடையது என்று மயங்கி எண்ணி யான் என்று சொல்லி இந்த உடம்பையும் எனது என்று இந்த உலகில் நிலையில்லாத பொருள்களை எல்லாம் வந்து மயங்கி நிற்கிறது இருக்கிறது. அதை அதை நோக்கி நான் இறைவனை நோக்கி செ செலுத்துவதற்காக இறைவனால் கொடுக்கப்பட்ட கொடையான இந்த உடலையும் இந்த அகக்கரண புறக்கரணங்களையும் பயன்படுத்தி இறைவனை நோக்கி செலுத்தாமல் இந்த உலகியல் பொருள்களிலே மண்ணில் மேல் மயங்கி கிடப்பேனை வலிய வந்தேனை ஆண்டு கொண்டானே என்று சுந்தரமூர்த்தி சாமி சொல்கிறார்ல, அப்படி வந்து யான் எனது என்ற செருக்கோடு நான் இருக்கக்கூடிய என்று சொல்கிறாரு. வேகம்னா யான் எனது என்ற தன்முனைப்பு, ஆண்டை என்றால் தன்னை ஆட்கொண்ட இறந்த காலத்திலே சொல்லி சொல்கிறார் இல்லையா. வேகம் கெடுத்து ஆண்டை என்று சொன்னதால் தன்னை ஆட்கொண்ட என்பதை இங்கே மணிவாசக பெருமானை வந்து சுட்டுகிறார். வேந்தன் அடி வெல்க என்று சொல்லி இங்கே ஒரு போட்டி செய்கிறார். இது கொஞ்சம் வந்து இதாக பார்ப்போம். யான் எனது என்ற செருக்கு அறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகும் என்று சொல்லி அந்த திருக்குறளில் முன்னூற்று நாற்பத்தி ஆறாவது திருக்குறள், அது துறவு என்ற தலைப்பிலே வருகிறது. யான் எனது என்ற செருக்கு அறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் என்றால் சிவலோகம்தான். பரிமேலழகர் அதை தான் வந்து மறைமுகமாக வந்து சுட்டுகிறார். அங்கே திருக்குறள் அல்ல, இந்த குறள் மூலம் வந்து சொல்கிறது வானோருக்கும் உயர்ந்த உலகம்னா எது? ஒரு உலகம்தான், அது சிவலோகம். அதை புரிந்து கொள்ளும். யான் எனது என்ற செருக்கறுப்பான், அதற்கு என்ன அருமையாக பொருள் அங்கே சொல்லியிருக்கிறார்னா அதை நான் வந்து பார்க்க வேண்டும். யான் எனது, அதாவது தானல்லாத உடம்பை வந்து யான் என்று நினைக்கிறது. இந்த உடலையே நாம் என்று மயங்கி சார்ந்ததன் வண்ணமாக கூடிய தன்மை இருக்கு இல்லையா உயிருக்கு, இந்த உடலையே தான் என்று மயங்கி நிற்றல் இருக்கிறது இல்லையா. அது சைவ சித்தாந்தத்தில் தான் அதை வந்து நம்ம விளக்கி சொல்கிறோம். அதை தான் பரிமேலழகர் இங்கே விளக்கி சொல்கிறாரு. தானல்லாத உடம்பை யான் அப்படி என்று நினைக்கிறது. தனக்கு இயல்பு இயைபு இல்லாத பொருள்களை எனது என்று மயங்கி நிற்றல். இது பரிமேலழகர் சொல்லக்கூடிய விளக்கம். தனக்கு இது வந்து சித்த பொருள், உயிரானது சித்த பொருள், அறிவுடைய பொருள். அறிவில்லாத பொருள்கள்லாம் வந்து அவற்றையெல்லாம் தன்னுடைய உடைமை என்று இந்த அறிவுடைய பொருள் நினைக்கிறது. அறிவுடைய பொருளுக்கு உண்மையான உடைமை என்னன்னா பேரறிவுடைய பேரின்ப வடிவாக இருக்கக்கூடிய இறைவன். இந்த வந்து அறிவில்லாத பொருள்களான நிலையில்லாத இந்த பொருள்களை எல்லாம், இந்த சொத்துக்களை எல்லாம், செல்வங்களை எல்லாம் நிலையானதை மயங்கி அப்போ அது அது அவற்றை வந்து தன்னுடைய உடைமை என்று நினைக்கிறது. எதை வந்து உடைமையாக நினைக்கணும்? அந்த பரம்பொருளாகிய பரசிவனையே உடைமையாக எண்ணி அந்த பரமசிவத்தோடு இயைந்து நின்று அந்த பேரின்பத்தை தூக்க வேண்டும் என்ற அந்த ஒரு ஞானம் இல்லாத இவ்வளவு ஆச்சாரியர்களை வைத்து இறைவன் என்ன பாடுபட்டு எப்படியோ வந்து ஈர்த்து ஆட்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார். கனிதா கனிய மாட்டேங்குது. கல்லை பதிவு செய்து மென்கனியாக்கும் விச்சை கொண்டு என்னை ஆட்கொண்டாய் என்று சொல்கிறாள். அதுதான் வந்து வேகம் கெடுத்து ஆண்ட தன்னை ஆட்கொண்ட வேந்தனடி வெல்கை என்று சொல்கிறாரு. அதே வந்து நமக்கு வந்து மயக்கத்தை வந்து கெடுத்து, அந்த மயக்கத்தை கெடுத்தால் அல்லது வேறு எவரோ வந்து வேறு யாரால் வந்து இறைவனே வந்து மயக்கத்தை கொடுத்த அந்த இறைவனே, அந்த சிவபெருமானே மயக்கத்தை கொடுத்து தானே இங்கே வந்து இந்த உயிரை பக்குவப்படுத்த வேண்டும் என்று இந்த உடலை கொடுத்து இந்த மாயா உலகத்தை படைத்து இந்த மாயையால் வந்து ஆட்டி வைக்கிறார் இல்லையா? திரோதான சக்தியால் இந்த உயிர் பக்குவப்படும் வரை தன்னை காட்டாது உலகிலேயே காட்டி அந்த மயக்கத்தை கொடுக்கிறார் இல்லையா? அவரால் மட்டும்தானே அந்த மயக்கத்தை தீர்க்க இயலும், வேறு யாரால் வந்து தீர்க்க இயலும்? அதனால தான் வேகம் கெடுத்து ஆண்ட அவரால் மட்டும்தான் முடியும். அந்த ஏக இறையாகிய சிவனால் மட்டும்தான் அந்த வேகத்தை கெடுத்து இந்த உயிருக்கான அதை பக்குவப்படுத்தி தூய்மைப்படுத்தி மென்கனியாக்கி தன்பால் வந்து ஈர்த்து தன்னை காட்டி ஆட்கொள்ள முடியும். வேகம் கெடுத்து ஆண்ட வேந்தனடி வெல்க என்று சொல்றார். அதை பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு, பற்றற்றானாகிய பெருமானுடைய திருவடியை வந்து நீ பற்றி கொள்ளு, ஏன்னா அந்த பற்று முற்றிலுமாக விடுவதற்கு என்று சொல்லி அற்புதமாக வந்து தானே வந்து எனும் உளம் புகுந்து அடியேற்கு அருள் செய்தான் சொல்றார். வான்பழித்து இம் இம்மண் புகுந்து மனிதனை ஆட்கொண்ட மனிதரை ஆட்கொண்டவன் என்னை மட்டும் இல்லை, எத்தனையோ பேரை இது வரையிலும் வந்து ஆட்கொண்டிருக்கிறார். என்னை இப்பொழுது ஆட்கொண்டிருக்கிறார். இன்னும் எத்தனையோ இந்த உலகம் உள்ள வரையிலும் எத்தனையோ உயிர்களை வந்து பயிற்றி ஆட்கொள்ளப் போகிறார் இல்லையா? அதே தான் வந்து அப்படிலாம் சொல்கிறார். வேந்தன் என்ற சொல்லுக்கு ஞான தலைவன் என்று பேர். அதெல்லாம் சரி. வெல்க என்று சொல்லி எப்படி சொல்கிறது? இறைவனை வந்து வாழ்த்தணும் நம்ம வந்து இல்லையா? அடுத்தது வந்து போற்றி, பின்னால் வந்து தொடர்ந்து போற்றி வருது. இப்போ வெல்க வெல்க என்று சொல்கிறாரே, இது என்ன? இறைவனை போய் வெல்க என்று சொல்லி வ நாம் போற்றுவதற்கு என்ன இருக்கிறது, நமக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று வந்து பார்த்தா, இதற்கு சரியான பொருளை வந்து அன்பர்கள், அது உரையாசிரியர்கள் வந்து அவரவர்களுக்கு தோன்றியவாறு சொல்லியிருக்கிறார்கள். சொல்லாமலும் இது எளிய சொல்லுதானே, இது எதற்கு பொருள் சொல்ல வேண்டும் என்ற அந்த கருணையோடு கூட வந்து விட்டிருக்கிறார்கள். ஆனால் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டியது. வெல்க என்று அவரா அவர் அவரை என்று எவராலையும் எதையும் வெல்ல முடியாது, அவரை போய் நாம் என்ன வெல்க என்று சொல்வது? இப்படி ஒரு சிந்தனை வரும்பொழுது இறைவன் இந்த உலகத்தை படைத்ததற்கு என்ன காரணம், அனைத்து அண்டங்களையும் படைத்ததற்கு என்ன காரணம், பல் உயிர்களையும் படைத்து காத்து அழித்து மறைத்து அருளக்கூடிய காரணங்கள்லாம் என்ன காரணம்? இந்த உயிர்கள் ஆணவ உயிர்களால் வந்து கட்டி கிடக்கின்றனவே, தன்னின் இருப்பையே அறியாமல் கல்லுக்கு ஒப்ப கிடக்கின்றனவே என்று ஒரு கருணையின் காரண காரணமாக, அந்த பெருங்கருணையின் காரணமாக, அதாவது காஸ் ஆஃப் ஆக்ஷன் என்று சொல்வார்கள், உயிர் ஒரு மூல காரணம் என்று, ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு மூல காரணம் என்று ஆய்ந்து பார்த்தால் இறைவனுடைய ஈடு இயல்பாகவே இருக்கக்கூடிய அந்த பெருங்கருணை விளைவாகத்தானே வந்து இந்த உலகை படைத்து பல பிறவிகள் எப்புள்ளாகி புடாகின்னு எத்தனையோ பிறவி கொடுத்து மனிதனாக வந்து படைத்து, மனிதனாகவே படைத்து வந்து லட்சக்கணக்கான பிறவிகளை கொடுத்து மயிரிழி மயிரிழி அளவுக்காக பக்குவப்படுத்தி இந்த உயிரை இயற்றி கனிந்த உடனே அப்படியே ஈர்த்து ஆட்கொள்றார்கள். அப்படி வந்து அப்படிப்பட்ட வந்து ஒரு பெருமானும், அப்படிப்பட்ட பெருமானுடைய முயற்சி வெல்ல வேண்டும் என்ற ஒரு விழைவை இங்கே வந்து சொல்கிறார். இறைவனுடைய திருவடி வந்து அது வந்து வேகங்கெடுத்து ஆண்ட வேந்தன் அடி வெல்கன்னா அப்படிப்பட்ட பெருமான் அவருடைய திருவடி என்றால் அங்கே பெருமானை அடையாளம் காட்டக்கூடியது. அந்த அடி வெல்கை என்றால் இறைவனுடைய அந்த முயற்சி ஒரு ப பக்குவப்படுத்தி அடித்து அடித்து அக்காரந்தீட்டி என்று சொல்கிறார்கள். அடித்து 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 சுவையை ஊட்டி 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 இன்பத்தையும் துன்பத்தையும் ஊட்டி ஊட்டி பக்குவப்படுத்தி கனிந்தவுடன் வந்து ஆட்கொள்கிறார் இல்லையா, அதான் சொல்கிறார். அப்படிப்பட்ட இறைவனுடைய முயற்சி அந்த பெருங்கருணை வெல்க என்றால் இந்த உயிர்களை பொருட்டு அது அந்த முயற்சி வெல்ல வேண்டும். இறைவனுடைய அந்த முயற்சி உயிர்களை ஆட்கொள்ள வேண்டும், தூய்மைப்படுத்தி ஆட்கொள்ளக்கூடிய அந்த முயற்சி வெல்ல வேண்டும் என்றால் இந்த ஆச்சாரியார் பிற உயிர்களை பொறுத்து கருணையோடு அப்படிப்பட்ட இறைவனுடைய முயற்சியை வெல்ல வேண்டும் என்று சொல்வதாக ஒரு பொருள் எடுத்தால் அது நன்றாக இருக்கும். ஏன்னா மூல ஆசிரியரோட கருத்திலிருந்து நாம் வந்து மாறி ஒரு பொருளை வந்து நோக்கி வழியை வந்து இழுத்தல் வந்து பெரிய தவறு என்ற நோக்கத்திலே தான் சொல்கிறேன். வேறு என்னதான் இருக்க முடியும் வெல்கே என்று சொல்வதற்கு என்று இப்படியெல்லாம் ஒரு ஆய்வு செய்த ஒன்று அப்படிப்பட்ட ஒரு கருத்து இருக்குது. வேந்தன் என்றால் ஞான தலைவன் என்ற ஒரு பொருள் இருக்குது. ஆச்சாரியார் வாக்குகளில் வெல்க என்ற சொல்லு திருஞான சம்பந்தராலேயோ சுந்தரமூர்த்தி சாமிகளாலேயோ நாவுக்கரசர் பெருமானாலேயோ திருமூலராலேயோ கூட வந்து வெல்க என்ற சொல்லால் இறைவனை வாழ்த்தியதாக சொல்லுள்ள ஒரு ஆய்வு. அதை பார்த்த அளவுக்கு தோற்றங்காட்டி ஆட்கொண்டு ஞானசம்பந்த பெருமான் எல்லோரையும் ஆட்கொண்டிருக்கார் இல்லையா, அவர் அவர்களும் சொல்கிறார்கள். தோ அது வந்து தலைச்சங்காடு தலைச்சங்காடு என்று திருப்பதிகத்தில் சொல்லியிருப்பார். கணிதனை கனிந்தவரை ஆட்கொண்ட முனிதனை மூவுலகுக்கு ஒரு மூர்த்தியை, இதுவும் வந்து ஞானசம்பந்த பெருமானுடைய மெய்த்திருவாக்கு. கணிதனை கனிந்தவரை ஆட்கொண்ட, யாரை ஆட்கொள்வார்னா இறைவனே கனியாக இருக்கிறார். உலக உயிர்களை தனக்கு இணையாக கனியை செய்து கனியாக்கி அப்படி கனிந்தவுடன் பக்குவப்பட்டவுடன் வந்து ஆட்கொண்ட வள்ளலை, அதான் ஐம்புல வேடரின் அயர்ந்தனை வளர்ந்தன தம்முதல் குருவுமாய் தவத்தினில் உணர்த்த விட்டு அந்நியமின்மையின் அரண்கழல் செழுமை என்று இந்த எட்டாவது சூத்திரத்தில் மெய்கண்டார் அங்கே சொல்லியிருப்பார். இந்த சைவ சித்தாந்த ஞானத்தை அரசனானவன் எப்படி தவறை விட விட்டு விட்டு சென்று விட்ட குழந்தை பருவத்திலே தவறி விட்டு விட்ட குழந்தையை வந்து ஒரு அவன் இளைஞனாக அந்த வேடர்களோடு வாழ்ந்து தன்னை வேடர்களிலே ஒருவனாகவே மயங்கி நிற்கும் பொழுது அப்பா நீ என்னுடைய பிள்ளை என்று சொன்னவுடன் அந்த மயக்கத்திலிருந்து மீண்டு அந்த வேட்டுவ நட்புகள் அந்த தாய் தந்தையரெல்லாம் விட்டு தம் முதலாகிய பெருமான் தவத்தினில் இவனுடைய முன்னை தவத்தினில் உணர்த்த இவர்களை வந்து விட்டு, அப்படிதானே கண்ணப்பரை ஆட்கொண்டார். எல்லாரையும் விட்டுட்டார் இல்லையா? காட்டு ராஜா, நாகன், தத்தை, அம்மா, அப்பா, நாணன், அந்த நண்பர்கள் எல்லோரையும் வந்து விட்டுட்டார் இல்லையா, முற்றிலுமாக மறந்து தம் முதலாகிய பெருமான் தவத்தினில், தவத்தில்னா இந்த பிறவிலையா தவம் செய்தார், முன்னை தவத்தினில் உணர்த்த அவைகளெல்லாம் விட்டு அந்நியமின்மையின் அறங்கள் செல்மை, இறைவனுடைய திருவிழையை தவிர நமக்கு வேறு எதுவுமே பற்றுக்கோடு இல்லை என்று பட்டு பற்றட்டான் பட்டினி அங்கே போய் பற்றினார் இல்லையா அந்த ஞானம் ஈசன்பால் அன்பு என்று சொல்லி அப்படிப்பட்ட ஒரு நிலையை இங்கே வந்து சொ இங்கே சொல்றாரு. சூளை தீர்த்து அடியேனை ஆட்கொண்டாய். நிறைய இடங்கள்ல வந்து நாவுக்கரச பெருமான் சொல்றார். ஆட்கொள்ள வழியை வந்து ஆட்கொண்ட வள்ளல் சுந்தரமூர்த்தி சாமிகளை வந்து ஆட்கொண்டது. மண்ணில் மேல் மயங்கி கிடைப்பேனே வழியே வந்து என்னை ஆண்டு கொண்டானே என்று சொல்லி. அதனால் வெல்கை என்ற இந்த ஒரு சொற்பதத்திற்கு விரிவான ஒரு விளக்கம் எதுவுமே இல்லை. இறைவன் வந்து உயிர்களை கனியை வைத்து அடித்து அடித்து அக்காரந்தீற்றி கல்லை பிசைந்து மென்கனியாக்கும் விச்சை கொண்டு இப்படியெல்லாம் செயல்படுகிறார்கள் அந்த பெருமான். தனக்கு வந்து எந்த இன்பமும் இல்லாத இல்லாதோ அதுதான் பெருங்கருணை. அந்த உயிர்களை வந்து ஆட்கொண்டு தன்னுடைய பேரின்பத்தை, நிரந்தர பேரின்பத்தை தூக்கி செய்வதற்காக இந்த பாடுபடுகிறார்கள் அல்லவா இறைவன். அவருக்கு வந்து ஒரு அணுத்துகளவு கூட இந்த உயிர்கள் போய் அந்த இறைவனோடு இயைந்து சாயுஜ நிலையில் நிற்பதால் எந்தவித இன்பமும் இல்லை. அப்படிப்பட்ட பெருமானுடைய அந்த முயற்சி இல்லையா? இது வெல்க என்று சொன்னால் அது வெல்வதால் இறைவனுக்கு எந்தவித நன்மையும் இல்லை, இந்த உயிர்களுக்குத்தான் நன்மை என்பதால் அவருடைய முயற்சி இந்த உயிர்கள் பொருட்டு என்னோடு உள்ள என்னோடு இன்னும் வந்து வர இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் இருக்க இந்த கோடிக்கணக்கான உயிர்கள் பல்வேறு நிலையிலே இன்னும் என்ன விடுவிக்கப்படாமலே அங்கே அனாதி கேவல நிலையில் எத்தனையோ கோடி உயிர்கள் இருக்குது. அதனால் இறைவனுடைய முயற்சிகள் வெல்க என்று சொல்கிறார் என்று அந்த உயர்ந்த பொருளை நாம் எடுத்துக்கொள்வோம் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கள நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறங்கி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.